ரஷ்ய இராணுவத்தில் வேலைக்காக இலங்கையர்களை கடத்தியதாக கூறப்படும் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் மற்றும் சார்ஜன் ஒருவரையும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் குருநாகல் வெவரும பிரதேசத்தில் வைத்து கைது செய்துள்ளது. ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் தொடர்பில் போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். மேலும் சந்தேக நபர்கள் இராணுவ தலைமையகத்திலிருந்து ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளின் பட்டியலை எடுத்துச் சென்றது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைனில் உள்ள கூலிப்படை முகாம்களுக்கு முன்னாள் இராணுவ வீரர்கள் கடத்தப்படுவது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்ற நிலையில் இவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் ரஷ்யா உக்ரைன் போர் முனையில் இணைந்து கொள்வதற்காக நாட்டை விட்டு வெளியேறிய ஓய்வு பெற்ற பாதுகாப்பு படை உறுப்பினர் ஒருவர் நேற்று காலை உக்ரைனிலிருந்து நாட்டுக்கு திரும்பியுள்ளார். நாட்டை வந்தடைந்தவுடன் இவர் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் வசிப்பவர் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை ரஷ்ய உக்ரைன் போருக்காக ஓய்வு பெற்ற இலங்கை பாதுகாப்பு படை வீரர்களை சட்டவிரோத வழிகளில் ஆட்கடத்தல் செய்தல் தொடர்பான தகவல்களை திரட்டுவதற்கு விசேட பிரிவு ஒன்று நிறுவப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
රුසියාවේ සහ යුක්‍රේන යුද්ධයට අපේ රටෙන් පුරවැසියන් ලැබුණේ. මෙතනදි සිදු වෙලා තියෙන්නේ අපේ රටේ වසර තිහක් තිස්සේ පැවති ත්‍රස්තවාදය පරාජය කිරීමට තම දිවයින වෙනුවෙන් ඉතා විශාල මෙහෙයක් කරපු අපේ රණ
அதன்படி பல்வேறு வழிகளில் ரஷ்ய உக்ரைன் போருக்கு சம்பந்தப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற பாதுகாப்பு படை அங்கத்தவர்கள் தொடர்பில் அவர்கள் சென்ற திகதி, அதனுடன் தொடர்புடைய நபர்கள், நிறுவனங்கள், தொலைபேசி இலக்கங்கள் தொடர்பான தகவல்களை உடனடியாக பாதுகாப்பு அமைச்சின் சிறப்பு தொலைபேசி எண்ணான பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று நான்கு ஆறு ஊடாக பெற்றுத் தருமாறு பாதுகாப்பு செயலாளர் சம்பந்தப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் இந்த ஆட்கடத்தலில் ஈடுபட்டவர்கள் அல்லது அதற்கு ஆதரவளிக்கும் நபர்கள் அல்லது அதனுடன் தொடர்புடைய வேறு நபர்கள் தொடர்பான தகவல்கள் இருந்தால் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள தொலைபேசி இலக்கத்திற்கு அவ்விவரங்களை தெரிவிக்குமாறு பாதுகாப்பு செயலாளர் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார்.
ඒ වගේම මේ ජාවාරම් කරන අයටත් ඒවට සම්බන්ධ අයටත් මම ආරක්ෂක අමාත්‍යාංශයේ ලේකම්වරයා විදිහට දෙන පණිවිඩය තමයි මෙච්චර වටිනා මිනිස්සුන්ව මේ විදිහට අනුන්ගේ රටවල් වල ආරක්ෂක අමාත්‍යාංශයේ ලේකම්වරයා විදියට මම සහතික වෙනවා මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශයත් පොලිසියත් සමග එකතු වෙලා අපි මේ මිනිස් ජාවාරම කරන ජාවාරම් කරුවන්ටත් ඒ සමාගම් වලටත් ඒ සඳහා අනුග්‍රහය දක්වන උදව් කරන සියලු දෙනාටමත් විරුද්ධව නීතිය අකුරටම ක්‍රියාත්මක කරනවා කියලා මම ප්‍රකාශ.
இது இலங்கை பிரஜைகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மேற்கொள்ளப்படுவதனால் இது தொடர்பில் அனைவரும் விசேட கவனம் செலுத்தி தகவல்களை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.